அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்காய் கிரேவி செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். அதுக்கு தேவையானவை வந்து நாலு முருங்கைக்காய் ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ மிளகு வந்து ஒரு ஆறு ஏழு எட்டு போட்டுக்கோங்க. ஒரு எட்டு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுட்டு நம்ம வெங்காயம் வந்து ரெண்டு எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அதை வந்து நம்ம அந்த விழுதை வந்து வதக்கிப்போம். நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி வந்து ரெண்டு பெரிய தக்காளியாக எடுத்து அதுவும் பேஸ்ட்டாக தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த விழுதையும் இதோடு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்குன்னு, இது ரொம்ப வதக்க வேணாம், இது தண்ணி விட்டு நம்ம வேகத்தான் வைக்க போகிறோம். நல்லா வதங்கி அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். இதோடையே நம்ம மசாலாவையும் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய நண்பர்களாக இருந்தால் முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் எனது வீடியோக்கு யூஸாக இருக்கும், லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறோம். இந்த கிரேவி வந்து சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ அந்த கரம் மசாலாலே மல்லிலாம் இருக்குது, அதனால் வந்து அதையும் வறுத்து அரைத்த மசாலா தான் அது, அதை தான் நான் சேர்ப்பேன். நீங்கள் வந்து கரம் மசாலா போட்டுட்டு மல்லித்தூள் தனியாக இருந்தால் அதில் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடிடுவோம். நல்லா இது வந்து வதங்கி நல்லா வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த மசாலாவோட பச பச்சை வாசனைலாம் போகும். அப்புறம் வந்து நம்ம வந்து முருங்கைக்காவை சேர்க்கணும். முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணணும். பாதியாக அந்த முருங்கைக்காய் வந்து பாதியாக கட் பண்ணி அதில் வந்து பாதியாக கட் பண்ணால் தான் அந்த கிரேவியோட அந்த மசாலாலாம் அதில் வந்து சேரும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன், முருங்கைக்காய் நாலு சேர்த்துருக்கேன். இந்தமாரி கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இது வதக்கிறது தான் அந்த மசாலாலாம் வந்து முருங்கைக்காயில் சேருன்னு அந்த வெங்காயம் தக்காளி மசாலாலாம் நல்லா கிரேவி பதத்துக்கு வர்றதை விட நல்லா கிரேவிலாம் நல்லா வந்து வற்றி வரணும். அதில் நல்லா வந்து முருங்கைக்காயில் வந்து நல்லா அந்த ட்ரை ஆகி வரணும் அதில். அப்போ தான் வந்து சாப்பிட வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து மல்லித்தழைலாம் போட்டுட்டு கருவேப்பிலை மல்லிலாம் போட்டு நல்லா ட்ரை ஆகும்படி நம்ம வதக்கி விடணும். முருங்கைக்காலாம் நல்லா வெந்து வந்துடும். சூப்பரான முருங்கைக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. Thank you for watch.